Hello everyone, this is Parthiban welcomes you to SAP ViEWS. இந்த வீடியோ NEET 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற மே 5ஆம் தேதி நடக்கக்கூடிய நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸுக்கு, ஓகேங்களா? ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எதுக்காக அப்படின்னா 2024 ஃபினான்சியல் இயர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதை பற்றி நேற்று நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு பேரண்ட்ஸ் வந்து சில டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. எங்கள் கேட்டகிரிக்கும் அப்ளிகபிள் ஆகிற மாதிரி ஒரு வீடியோ போடுங்க சார், டீட்டெயில்டாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்கும் கவர் ஆகிற மாதிரி இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது இந்த CERTIFICATES எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா பிஃபோர் கவுன்சிலிங்குள்ளே நீங்கள் இதெல்லாம் அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி SAP ViEWS YouTube channel சார்பாக நம்ம சேனலினுடைய ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் ஹாப்பி உகாதி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிற இந்த ஸ்லைடு அப்படிங்கிறது 2023 தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணும்போது ரிலீஸ் பண்ண இன்ஃபர்மேஷன் புல்லட்டின். இந்த ஆர்டரில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் செஞ்சாங்க. அதே போல் இந்தந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு அப்லோட் பண்ணணும். இதில் கேஸ் 1, கேஸ் 2, கேஸ் 3 அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோவில் நம்ம சொல்லிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா NEET admit card. Admit card அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, hall ticket. Hall ticket release பண்ணோன்னே அதை வந்து மினிமம் ஒரு 10 காப்பி ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அதை எடுத்து பிடிஎஃபாக உங்களுடைய சாஃப்ட் காப்பிலையும் வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது மெயில் பண்ண சொல்லுவாங்க, அப்போது மெயில் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது NEET score card. NEET score card அப்படிங்கிறது ரிசல்ட் வரும்போது NTA தரப்பில் உங்களுக்கு வந்து ரிசல்ட் டிக்ளேர் பண்ணுவாங்க. அதோடு சேர்த்து உங்களுடைய ஸ்கோர் கார்டும் வரும். அந்த ஸ்கோர் கார்டையும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது 10th mark sheet, 12th mark sheet, 11th mark sheet. நீங்கள் பப்ளிக் எக்ஸாம் எழுதியிருக்கிறீங்க அப்படின்னா அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட். ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது நீங்கள் கடைசியாக ஸ்கூலில் இருந்து ஸ்கூல் முடிச்சுட்டு வரீங்கன்னா ஸ்கூலில், இல்லை ஏதாவது ஒரு காலேஜில் டிஸ்கன்டினியூ பண்ணிவிட்டு அங்கேருந்து நீங்கள் வர்றீங்க அப்படின்னா அந்த காலேஜிலேருந்து. ஏன்னா ஒரு சிலர் வந்து நீட்டுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது கிடைக்கிற வரைக்கும் நான் போய் என்ஜினியரிங்கில் ஜாயின் பண்ணிக்கிறேன், இல்லை வேறு ஏதாவது ஒரு டிகிரியில் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு அங்கேருந்து படிச்சுட்டு ரிப்பீட் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. நீங்கள் கடைசியாக எந்த இன்ஸ்டிடியூட்லேருந்து வெளியில் வரீங்களோ, ஸ்கூலாக இருந்தால் ஸ்கூல், இல்லை காலேஜாக இருந்தால் காலேஜ், அங்கேருந்து வாங்கக்கூடிய ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட். அடுத்தது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, தமிழ்நாட்டில் நீங்கள் இருந்ததுக்கான இருப்பிடச் சான்றிதழ். அது வந்து காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி, அந்த அலுவலர் வழங்கிய nativity certificate. Community certificate from the competent authority of Tamil Nadu. இதில் நீங்கள் ஓசி கேட்டகரியாக வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேவையில்லை, அவங்களுக்கு எக்ஸம்ஷன் உண்டு. அடுத்தது certificate for proof of study, 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ்நாட்டில் படித்ததுக்கான ப்ரூஃப் ஆஃப் ஸ்டடி. இது வந்து நீங்கள் ஒரே ஒரு ஸ்கூலில் படிச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஸ்கூலில் மட்டும் வாங்கினா போதும். ஒருவேளை ட்ரான்ஸ்ஃபர் ஆகி படிச்சிருக்கிறீங்க தமிழ்நாட்டில் வேறு வேறு, 6த்துலேருந்து 8th வரைக்கும் ஒரு ஸ்கூல், 8த்துலேருந்து 10th வரைக்கும் ஒரு ஸ்கூல், 10த்துலேருந்து 11th 12th ஒரு ஸ்கூல் அப்படின்னா எல்லா ஸ்கூல்லையும் வாங்கணும். அடுத்த மிக முக்கியமான விஷயம் தமிழ்நாட்டில் பர்த் சர்டிஃபிகேட்டு. ஓகேங்களா? நீங்கள் தமிழ்நாட்டில் தான் பிறந்தீங்க அப்படிங்கிறதுக்கான பர்த் சர்டிஃபிகேட்டு. அடுத்தது இந்த எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு நம்ம டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறோம், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க யாரெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறத. இது வந்து எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் வாங்கணும். Except Tamil Nadu state board students and CBSE board student, அது போக ஐசிஎஸ்சி சிலபஸ்ஸு, இவங்களை தவிர மற்ற யூனிவர்சிட்டிலேயோ மற்ற போர்ட்லேயோ படிச்சிருக்கிறீங்க அப்படின்னா அவங்க எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் வாங்கணும். எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்டை பற்றின டீட்டெயில்டு வீடியோ நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் SAP ViEWS YouTube சேனலில் போயிட்டு ப்ளேலிஸ்ட்டில் எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ கிடைக்கும், அதை பார்த்துக்குங்க. Special category students, PWD candidate, eminent sports person, ex service man, இவங்க வந்து அவங்களுக்கான சர்டிஃபிகேட்டை வாங்கணும். ஆதார் கார்டு ஆல்ரெடி நீங்கள் வச்சுருப்பீங்க, இல்லை அப்டேட் பண்ணுறதை கொடுத்துருக்குறீங்க அப்படின்னா அதை அப்டேட் பண்ணி கவுன்சிலிங்க்கு முன்னாடி வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா ஆதார் கார்டை வச்சு தான் நீட் அப்ளிகேஷன் போட்டோம். இல்லை சார் நான் பாஸ்போர்ட்டு வச்சு இல்லை பேன் கார்டு வச்சு போட்டிருக்கிறேன் அப்படின்றவங்க ஆதார் கார்டை அப்டேட் பண்ணி நீட் எக்ஸாமுக்கு முன்னாடியே வாங்கி வச்சுக்கலாம். அடுத்தது பேரண்ட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. இது வந்து அப்பாவோடது வைக்கிறீங்க அப்படின்னா அப்பாவது, அல்ல அம்மாவது வைக்கிறீங்கன்னா அம்மாவது. இவங்களுக்கும் ஓசி கேண்டிடேட்டாக இருக்கீங்க, அப்பா வந்து ஓசி கேட்டகரியில் வராருன்னா அவங்க வந்து சர்டிஃபிகேட் வைக்க வேண்டியதில்லை. Income certificate of the parent, வருமான சான்றிதழ் வந்து ஃபீஸ் எக்ஸம்ஷன் வேணும் அப்படின்றவங்க இன்கம் சர்டிஃபிகேட் வைக்கணும். அதே போல் 2.5 லட்சம் அதுக்கு இந்த கேட்டகரியில் தான் வரும். 2.5 லட்சத்துக்கு கீழே இருக்கக்கூடிய எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேட்டகரி வந்து ஃபீஸ் எக்ஸம்ஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கணும். இது எல்லாமே வந்து போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கவுன்சிலிங்கில் கலந்துக்கக்கூடிய மாணவர்களுக்கு. சரி, இப்போ வந்து இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளவு சீட்ஸ் இருக்குது, அவங்க என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐ கோட்டா. என்ஆர்ஐ கோட்டாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜஸ், மெடிக்கல் ஆகட்டும் ஆர் டென்டல் ஆகட்டும், செல்ஃப் ஃபைனான்சிங்கில் இருக்கிற எம்பிபிஎஸ் சீட்ஸுக்கும் பிடிஎஸ் சீட்ஸுக்கும் என்ஆர்ஐ கேண்டிடேட்டுக்கு 15% seats of all self financing colleges. Self financing காலேஜஸில் இருக்கிற 15% சீட்டு என்ஆர்ஐ கேண்டிடேட்டுக்கு எம்பிபிஎஸ்லேயும் பிடிஎஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க சொல்கிற டேட்டில் நீங்கள் வந்து பிடபிள்யூடி சர்டிஃபிகேட்டு, இது மேக்ஸிமம் சென்னையில் தான் இருக்கும், அங்கே போயிட்டு நீங்கள் வந்து பிடபிள்யூடி சர்டிஃபிகேட் இன்னொரு முறை வாங்க வேண்டும். நீங்கள் வந்து உங்களுடைய சீஃப் டாக்டரோ இல்லை உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற டாக்டரோ கொடுத்த அந்த பிடபிள்யூடி சர்டிஃபிகேட் இல்லாமல் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்லேருந்து இதுக்கு தனியார் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ நீங்கள் இன்னொரு டைம் வாங்கணும். அதே போல் இங்கே பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு 5% seats in all the institution, எல்லா கல்லூரிகளில் இருக்கக்கூடிய 5% சீட் அப்படிங்கிறது பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு. எக்ஸ் சர்வீஸ் மேன் கோட்டாக்கு reserved for the children of ex service man in government medical or dental காலேஜஸில் எம்பிபிஎஸ்க்கு 10 சீட்டும் பிடிஎஸ்க்கு ஒரு சீட்டும், டோட்டலாக 11 சீட்டு. இதை பற்றி தெளிவாக கிளாஸ் 14.2ல் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம தனியாக இன்னொரு வீடியோ போஸ்ட் பண்ணிக்கலாம். அதே போல் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் 2024க்கு ரிலீஸ் பண்ணுற அந்த ப்ராஸ்பெக்டஸில் ஏதாவது மாற்றங்கள் இருக்குதுன்னா அதை பற்றியும் தெளிவாக கொடுத்துடலாம். ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு refers to seats reserved for eminent sports person in government medical college and dental or dental college. எம்பிபிஎஸ்க்கு 7 சீட்டு, பிடிஎஸ்க்கு ஒரு சீட்டு. இதை பற்றி விரிவாக 14.3 கிளாஸ் 14.3ல் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம இன்னொரு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்த்துக்கலாம். 7.5% கேண்டிடேட் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டில் அவங்களுக்கு 7.5% சீட்டு வந்து ஒதுக்கப்பட்டுள்ளது. 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் அவங்க படிச்சிருக்கணும். ஓகேங்களா? சரி, மெரிட் ரேங்க் லிஸ்ட்டு இதெல்லாம் பேஸ் பண்ணி இந்தந்த கேட்டகரிக்கு தனித்தனியாக இப்போ இது வரைக்கும் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, என்ஆர்ஐ கோட்டாக்கு, பிடபிள்யூடி கோட்டாக்கு, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு, ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு, 7.5க்கு இவங்க எல்லாத்துக்குமே செப்பரேட் ரேங்க் லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ரேங்க் லிஸ்ட்டில் நீங்கள் வந்து உங்களுடைய ரேங்கினுடைய அடிப்படையில் இந்த ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் ஆஃப்லைனில் கவுன்சிலிங் நடக்கும். ஓகேங்களா? சரி, இப்போது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது போக நீங்கள் வந்து எந்த கேட்டகரியில் வரீங்க, எந்த கேட்டகரி அப்படிங்கிறது பிசியில் வரீங்களா, பிசிஎம்மில் வரீங்களா, எம்பிசியில் வரீங்களா, டிஎன்சியா, எஸ்சியா, எஸ்சியா, எஸ்சிஏவா, எஸ்டியா, அப்போ நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்களோ அதுக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு வச்சுருக்கணும். ஓகே, இப்போது இன்னொரு முக்கியமான விஷயம், இது போக இது இப்போ நம்ம சொன்னது எல்லாமே வந்து தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் ரிலீஸ் பண்ண ப்ராஸ்பெக்டஸ். இல்லை சார், நான் ஆல் இண்டியா கோட்டாக்கு நான் கலந்துக்கிறேன், அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்னா, ஆல் இண்டியா கோட்டாக்கு வந்து நீங்கள் எந்த கேட்டகரி, ஃபார் எக்ஸாம்பிள் ஓபிசி ஜென்ரலில் வரீங்களா, இல்லை ஓபிசி இடபிள்யூஎஸில் வரீங்களா, அப்போது அதுக்கான சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் வச்சுருக்கணும். அப்படி இல்லை நீங்கள் இப்போதைக்கு ஓபிசின்னு போட்டுட்டு உங்களால் அந்த சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து you are under unreserved category, that is general. ஓகேங்களா? ஜென்ரலில் வந்துடுவீங்க. அப்போது இந்த சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது essential at the time of certificate verification. இல்லைன்னா ஜென்ரலுக்கும், அதாவது அன்ரிசர்வ்டுக்கும் ஓபிசி ஜென்ரலுக்கும் ஓபிசி இடபிள்யூஎஸுக்கும் ஒவ்வொரு கேட்டகரிக்குமே உங்களுக்கு வந்து அந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது டிஃபர் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாம் தான் வந்து பிஃபோர் கவுன்சிலிங்க்கு முன்னாடி இந்தந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குதா அப்படிங்கிறத ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் என்ஷூர் பண்ணிக்கிங்க. அவசரப்பட வேண்டியதில்லை, டைம் இருக்குது, இன்னும் நீட் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகலை. அப்போ இப்போ இருந்தே நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன் பை ஒன்னாக இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நம்ம வச்சுருக்கிறோமா, இல்லாத சர்டிஃபிகேட் என்னென்ன, அந்தந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தயார்படுத்திக்கிறதுக்காக இந்த வீடியோ. ஏன்னா 12th ஸ்டாண்டர்டுக்கு இன்னமும் ரிசல்ட்டே வரல. ரிசல்ட் வந்து பிஃபோர் கவுன்சிலிங்க்கு முன்னாடி வந்துடும். அப்படி நீங்கள் வரும்போதே ஸ்கூல்லேருந்து என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய 12th mark sheet, அது போக டிசி, அதோட சேர்த்தி போனஃபைடு சர்டிஃபிகேட்டும் மறக்காமல் வாங்கிட்டு வந்துடுங்க. இப்போது எண்ட் ஆஃப் the வீடியோக்கு வந்துட்டோம். ஆஸ் யூஸ்வல் நம்ம சேனலோடைய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், நீட் 2024க்கு நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணி அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதில் நீங்கள் அட்மிஷன் முடிக்கிற வரைக்கும், அதாவது இப்போ நீங்கள் அப்ளிகேஷன் போட்டாச்சு, இப்போ இருந்து காலேஜில் மெடிக்கல் காலேஜில் டே ஒனில் போய் ஜாயின் பண்ணுற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து செக்யூரிட்டி டெபாசிட் கட்டுவீங்க, அந்த செக்யூரிட்டி டெபாசிட் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகிடுச்சா இல்லையா அப்படிங்கிற தகவல் கொடுக்குற வரைக்கும் இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் பேக்கேஜில் நம்ம எல்லாமே வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். இது முழுக்க முழுக்க ஒரு பெய்டு சர்வீஸ்.
இல்லை சார், எனக்கு 1 ஆர் 2 டவுட்ஸ் மட்டும்தான் இருக்குது, அப்பப்போ டவுட் வரும், அப்போ மட்டும் எனக்கு டவுட் கிளாரிஃபை பண்ணால் போதும் அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். அந்த டீட்டெயில்ஸ் தேவைப்படுறவங்களும் ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின தகவலை பெற்றுக்கொள்ளலாம். இதுவும் கட்டண சேவையின் கீழ் வருகிறது. நீட் 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அண்ட் கொஸ்டின் பேப்பர்ஸும் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஆன்லைனில் ஒரு கிளாஸில் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு கோச்சிங் சென்டரில் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் அது போக அடிஷ்னலாக ஒரு சப்போர்ட்டிங் மெட்டீரியல் வேணும், எக்ஸ்ட்ராவாக எனக்கு கொஸ்டின் பேப்பர் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் படிச்சுட்ருக்கிற அந்த மெட்டீரியல் கொஸ்டின் பேப்பர் போக கூடுதலாக நீங்கள் இந்த மெட்டீரியலையும் கொஸ்டின் பேப்பர்ஸையும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும் பட்சத்தில் உங்களுடைய நீட் ஸ்கோர் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு இது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். இதை பற்றின தகவல் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு, நீட் ஆஸ்பிரன்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படி இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீட் எக்ஸாம் முடிஞ்சு நீங்கள் போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸுக்கும் லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எஃபர்ட் வந்து நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சேனலுக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணலாம்.